வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல பார்க்க போறது அழகான செட்டிநாடு காட்டன் saree தான். அதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது செட்டிநாடு காட்டன் saree. இந்த சாரில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து saree ஃபுல்லாவே புட்டாஸ் வரும். அதே மாதிரி பார்டர் டிசைனும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. நீங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா ரொம்ப அட்ராக்டிவான கலர், நல்ல அழகான கலர் காம்பினேஷன்ல எல்லாம் saree வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணும்போது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த saree வேணுமோ அந்த சாரியோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா நம்ம அதோட கலெக்ஷனை உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவோம். நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சாரியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற உங்களுக்கும் இனிமேல் சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் நன்றி. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் saree. இந்த saree with பிளவுஸ்ல வருது. இது வந்து செட்டிநாடு பியூர் காட்டன் saree. இதுல வந்து பிளவுஸ் வந்து செவன்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. பல்லுல டேசலும் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த saree வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த saree வந்து நீங்க ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பட்டு சாரியோட லுக்ல தான் இருக்கும். ஏன் பட்டு சாரியோட லுக்ல இருக்கு அப்படின்னா இதுல கொடுத்திருக்க அந்த பார்டர் டிசைன் வந்து அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங் காஞ்சி பட்டுல எப்படி வருமோ அதே மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ரொம்ப நேரம் ஒரு ஃபங்க்ஷன்ல போய் வெயிட் பண்ணணும்னா நீங்க பட்டு சாரி கட்டிட்டு போறதை விட இந்த மாதிரி காட்டன் saree வாங்கி கட்டிட்டு போனீங்கன்னா இது பாக்குறதுக்கு அப்படியே பட்டு saree கட்டிட்டு வந்த மாதிரிதான் இருக்கும். ஆஹ் நீங்க சொன்னாதான் தெரியும் இது பட்டு saree இல்ல காட்டன் சாரின்னு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு saree தான் இது. இதுல கொடுத்திருக்க கலர் காம்பினேஷனும் ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்கும். அதாவது வித்தியாசமான கலர் காம்பினேஷன்ல வரும். இன்னொன்னு சாரியில பாத்தீங்கன்னா முக்கால்வாசி சாரியில பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல தான் இருக்கும். உங்களுக்கு ரெண்டு கலர் கலந்து தான் வரும் அந்த சாரியில. பார்டர் கலரும் பாடி கலரும் இன்னொரு கலர் இருக்கும். அந்த கலர் எங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க பல்லுல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதாவது டேசல் எங்க தெரியுதோ அதுல பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கலர் மிக்ஸ் ஆயிருக்கும்.
இப்ப இதுல வந்து அந்த ஆரஞ்சு கலரும் இந்த கிரீன் கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரக்கூடிய ஒரு saree. அதனால உங்களுக்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். டூயல் ஷேட்ல தெரியக்கூடிய ஒரு saree. தாராளமா இதை நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா வாங்கி கொடுங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம பாட்டி அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சாரியை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. சாரியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இது என்ன சாரின்னா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு சாரியா தான் இருக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையிலே வாஷ் பண்ணுங்க, மிஷின் வாஷ் வேண்டாம். நீங்க ஷாம்புல வாஷ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு அப்படியே புதுசாவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல்லோட சாரீ இருக்கும் எப்பவுமே. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ஒண்ணு ஒண்ணும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதாவது நம்ம போட்டோ பார்த்தாலே எடுத்து கட்டிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். அந்த மாதிரி தான் ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைனுமே ரொம்ப அழகழகா கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி நீங்க இந்த சாரியை வாங்கி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலரா அந்த சாரீ வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த கிளாத் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். அதுல உள்ள புட்டாஸ் உங்களுக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். பட்டு பட்டு சாரியில புட்டாஸ் இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பினிஷிங்ல தான் இதுலயும் இருக்கும். நம்மளோட கிளைமேட்டுக்கு ஏற்ற ஒரு சாரீனா அது இந்த மாதிரி காட்டன் sarees தான். அதனால தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.